மார்னிங் டைம் குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஸ்கூல் லீவ், அதனால கொஞ்சம் லேட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கான பிரேக்ஃபாஸ்ட் இடியாப்பம் நெல்லை சொதி தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட் இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் பச்சரிசிக்கு ரெண்டு கப் சுடுதண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனில் கைவிடாமல் நல்லா கிளறி லிட் போட்டுருங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துடும் ஒரு பத்து நிமிஷத்துல. ரொம்ப ஆற விட்டுறாம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கையில கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. குழல்லையும் நல்லா எண்ணெய் தடவிட்டு பிழிஞ்சிங்க அப்படின்னா இடியாப்பம் நல்லா உதிராம அழகா சாஃப்டா வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டுமே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலேயும் வேக வைக்காம நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிரும். இதுக்கு இன்னைக்கு ஸ்பெஷலா நெல்லை சொதி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. குக்கர்ல கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாவே தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெறும் இஞ்சி, பச்சை மிளகாய் இதை நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. எண்ணெயில நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி இருக்க வெஜிடபிள்ஸையும் இந்த மசாலா கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டிட்டு உப்பு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த கேப்ல கால் கப்பு பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு உங்களுக்கு எந்த பதத்துல வேணுமோ அந்த பதத்துல எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியா எடுத்திருந்தேன். இடியாப்பத்துக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.